தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் எங்கு சென்றாலும், எதை செய்தாலும், எப்படி வாழ்ந்தாலும், கலக்கத்தில் இருந்தாலும், ஏக்கத்தில் இருந்தாலும் எங்களுக்குள் செயற்படுபவர் தூய ஆவியானவரே. இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது, மறக்கவும் முடியாது. இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். தூய ஆவியானவர் எங்களுக்குள் நிறைந்திருக்கின்றார். இதைத்தான் தூய பவுல் அடிகளார் அழகாக கேட்கின்றார். உங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? இவைகளை பற்றி நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தூய ஆவியானவரை நாங்கள் பேச அனுமதிப்பதில்லை. உண்மையாகவே தூய ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து செயலாற்றுகின்றார், எங்களோடு இருந்து பேசுகின்றார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற நம்பிக்கை நிறைந்த இறை உணர்வுகள் எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை ஆவியானவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாங்கள் இன்னல்களுக்குள்ளும் இடையூறுகளுக்குள்ளும் கஷ்டங்களுக்குள்ளும் துன்பங்களுக்குள்ளும் நாங்கள் மூழ்குகின்ற பொழுது ஆவியானவரே என்னை வழிநடத்த வாரும், என்னை மீட்டுக் கொள்ளும் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது ஆவியானவர் எங்கள் மூலமாக பேசுகின்றார், எங்கள் மூலமாக பலவற்றை வெளிப்படுத்துகின்றார், எங்கள் மூலமாக நல்ல செயற்பாடுகளை எங்கள் மத்தியிலே வெளிக்கொணருகின்றார். இந்த அசையாத உறுதியான நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனோடு பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியானவரின் அருட்பொழிவு பெற்று அந்த அருட்பொழிவின் மூலம் எங்களை ஆவியானவர் வழிநடத்தி செல்லுகின்றார். அந்த இறை உணர்வுகளோடு நாங்கள் வழி செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.